கொடுங்கம்மா.
இரு, நானும் உனக்கு கொஞ்சம் உதவி பண்றேன். ஆண்டவா ராமா, இவங்களை என்னன்னு சொல்றது? இந்த சவிதாவும் மருமகள்களும் அலங்காரம் பண்ணிக்கிட்டு வர்றதுக்குள்ள அந்த கடவுளே களைச்சு போய் போயிடுவாரு போல இருக்கு. ஏ சவிதா, அம்மா மீனாட்சி, எங்க இருக்க பிரீத்தி? இங்க பாரு சூர்யா, நம்ம சந்தியா
அம்மா
ஏதோ தெரியாம அவ பேர் என் வாயில வந்துருச்சு. இப்பதான் சந்தியா கிட்ட பேசுறது கூட ரொம்ப கஷ்டமாயிடுச்சே. அப்புறம் அவளுக்கு எப்படி ஞாபகப்படுத்துறது? இன்னைக்கு பூஜை வேற, நேரத்துக்கு பூஜை பண்ணணும்ல. அவளோட போலீஸ் அகாடமி ஆளுங்க அவளை இந்த உலகத்துல எந்த மூலையில கொண்டு போய் வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. இதையெல்லாம் வச்சு பார்த்தா அவ ஏன் மருமக மாதிரி தெரியல, அவங்கள சேர்ந்தவ மாதிரி இருக்கு. அவ இங்க நம்ம கூட இருக்கும் போதே சுமங்கலி விரதத்தை மறந்து போயிட்டா. ஆனா இப்போ ரொம்ப தூரத்துல எல்லாம் இருக்கா. என்ன பண்ணுவாளோ? அவளுக்கு ஞாபகம் இருக்குமோ இல்லையோ?
கவனமா பாத்துக்கோங்க.
கரெக்டாக இருக்கா சார்?
கரெக்டா இருக்கா? குட். அதை அங்க கட்டுங்க, நீங்க கட்டு.
சார்
என்னாச்சு?
சார் இப்பதான் ஒரு சீக்கிரம் நியூஸ் கிடைச்சிருக்கு. தீவிரவாதிங்க நம்ம இருக்கிற காட்டை சூழ்ந்துட்டாங்க
what?
Sir. அவங்க நம்மளோட செக்யூரிட்டி சிஸ்டத்தை கூட உடைச்சிட்டாங்க. இப்போ இங்க இருக்கிற சிஸ்டம் எதுவுமே வேலை செய்யல சார்.
நீங்க இப்பவே அகாடமியோட கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணி இங்க வர சொல்லுங்க, இப்பவே.
வெளியே காண்டாக்ட் பண்ற எல்லா சிஸ்டத்தையும் அவங்க ஃபெயில் பண்ணிட்டாங்க.
வெளி உலகத்திலிருந்து ஹெல்ப் எதிர்பார்க்கறது பாசிபிள் இல்லை sir.
Officers, this is an emergency. இப்பவே இந்த நிமிஷமே நான் இந்த ட்ரைனிங் கேம்பை ரத்து பண்றேன். இப்ப நமக்கு இருக்கிற முதல் டார்கெட் நாம இங்க இருந்து வெளியேறது மட்டும்தான். அதாவது நமக்கு என்ன ஆனாலும் சரி, நம்ம காட்டை விட்டு பத்திரமா வெளியே போய் ஆகணும். புரிஞ்சுதா?
சார், இவங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? இவங்களோட எண்ணம் என்ன?
ஆபீசர் சந்தியா, இது தீவிரவாதிகளோட சின்ன கும்பல். நம்ம நாட்டுல இருக்கிற அமைதியை குலைக்கணும்னு நினைக்கிறாங்க. யூனிஃபார்ம் போட்டவங்க தான் அவங்களோட மிகப்பெரிய எதிரி.
சார், நம்ம இந்த நாட்டோட சிப்பாய். இந்த நேரத்துல நம்மளோட கடமையை நிறைவேற்றாம ஓடி போனோம்னா எப்படி?
சார், சந்தியா கரெக்டாக தான் சொல்கிறா. அவங்கள எதிர்த்து போராட எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க சார்.
ஆபீசர்ஸ், நான் உங்க எல்லாரோட தைரியத்தையும் ரொம்ப மதிக்கிறேன். ஒரு சிறந்த வெற்றிக்காக ஆரம்பத்துல ஒரு அடி பின்னாடி வச்சுதான் ஆகணும்னு அதை எடுத்து வச்சுதான் ஆகணும். இன்னொரு விஷயம், எதிரிங்களோட படை பலம் நம்மளை விட ரொம்ப அதிகமானது. அவங்க கிட்ட நம்மளை விட நிறைய ஆயுதங்கள் இருக்கும். நம்மள நினைச்சாலும் அவங்க கிட்ட எதிர்த்து போராட முடியாது. இந்த தடவை எதிரிங்க நம்ம கிட்ட ஏற்படுத்திருக்கிற நிலைமை ரொம்ப கடுமையா இருக்கும். அதனால முக்கியமா இப்பவே நாம இங்க இருந்து கிளம்பி ஆகணும். ஆயுதங்களை எடுத்துக்கோங்க. எனக்கு தெரியும், ஒரு சிப்பாயோட கடமையே நாட்டை தாக்குற கும்பலை கண்டிப்பா அழிச்சே ஆகணுங்கிறது தான். ஆனா இப்ப இந்த சுச்சுவேஷனை பார்த்ததுக்கு அப்புறம் நாம அந்த மாதிரி எதுவும் செய்யக்கூடாது. Am I clear? அதனால உடனடியா நாம இந்த காட்டை விட்டு பாதுகாப்பா எப்படியாவது வெளியேறியே ஆகணும். அப்புறம் இதுதான் அந்த சிப். என்கிட்ட இருக்கிற இந்த சிப்ல தான் நேஷனல் செக்யூரிட்டி ரிலேட்டட் இம்பார்ட்டன்டான விஷயங்கள்லாம் இருக்கு. இதை காப்பாத்துறதுக்கு என்ன சுட வேண்டி வந்தாலும் அதை செய்யணும். ஆனா இந்த சிப் எந்த காரணத்தை கொண்டும் எதிரிங்க கையில மாட்டவே கூடாது. Am I clear? Yes.
Yes sir.